வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கடல் கன்னியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கடல் கன்னிக்கு அழகான தோற்றம் இருக்கிறது என்று நிறைய பேர் சொல்லியிருப்பார்கள். அதாவது கடலில் உள்ள ரகசியங்களை பற்றி அதிகமாக உள்ளது. கடலில் அதிகமான ஆழமும் அதிகமான ரகசியங்களும் அதிகமாகவே உள்ளது. இதுவரை கடலில் நாம் கண்டுபிடித்தது ஐந்து பர்சன்டேஜ் மட்டுமே, இன்னும் கண்டுபிடிக்காதது தொண்ணூத்தைந்து சதவீதம் கண்டிப்பாக இருக்கிறது என்று தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இன்று நாம் இந்த பதிவில் கடல் கன்னியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கடலுக்குள் இருப்பவள் கடல் கன்னி. அதாவது அவள் மிகவும் அழகாக வசீகர தோற்றத்துடன் இருக்கக்கூடியவளாக இருப்பாள். பார்ப்பதற்கு அழகான பெண் உருவத்தில் இருப்பார்கள். பாதி உடல் பெண்ணாகவும் மீதி உடல் மீனாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கும். கடல் கன்னிக்கு அழகான தோற்றம் இருந்தாலும் அவள் மீதான எதிர்மறையான பார்வைகள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. எனவேதான் கடல் கன்னி பாடல்கள் இனிமையான வஞ்சக குரலில் பாடப்படுகிறது என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஆண்டர்சன்னின் கதையில் உள்ளது போல கடல் கன்னியின் மீது நேர்மறை பார்வைகளும் அதிகமாகவே உள்ளது. கடல் கன்னி என்பவள் கடலுக்கு அடியில் மாலுமிகளை தங்கள் அழகான தோற்றத்தாலும் இனிமையான குரலால் பாடல்களை கேட்டு மயக்கி தலை முதல் தொப்புள் வரை அவை கடல் கன்னியின் உடலைப் போல கன்னியின் உடலைப் போல இருப்பார்கள். மனிதர்களைப் போல பாதி உடல் இருக்கும். அதற்கு கீழே செதில்களால் ஆன மீன் வாள்களை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கும். பதினான்காம் நூற்றாண்டில் ஒரு கதையில் இவைகளை பற்றி இந்த கடல் கன்னியானது ஆண்களை கொண்டு சென்று கொன்று விடுவதாக கூறுகிறார்கள். அப்போதிருந்தே அவர்கள் மோசமான பெண்களாகவே சித்தரிக்கப்பட்டும் இருக்கிறது. பெரும்பாலும் வெறுமையான உடல் அமைப்பை கொண்டவர்களாகவும் நீண்ட கூந்தலை கொண்டவர்களாகவும் இவர்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பாவி ஆண்களை மயக் அவர்களை கொன்று விடுவதே இந்த கடல் கன்னியின் வழக்கமாக கொண்டதாக அக்கதைகளில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஆண்டர்சனின் கதையில் உள்ளது போல கடல் கன்னியின் மீது நேர்மறை பார்வையும் கடல் கன்னிகள் அதிகமான நற்குணங்கள் கொண்டவர்கள் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். அதற்கு சான்றாக கடல் கன்னிக்கு ஒரு சில கோயில்கள் இருப்பதாகவும் அதை இன்னும் மக்கள் வணங்கி வருவதாகவும் கூறுகிறார்கள். என்று நாம் இந்த பதிவில் கடல் கன்னி என்பவர்கள் அழகான தோற்றமுடைய பெண்ணாக இருப்பார்கள். பாதி உடல் மீனாகவும் பாதி உடல் மனிதர்களாகவும் இருப்பார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.